நண்பர்களே, இன்றைக்கி என்ன சாப்பிட போகிறோம்னா, கரெக்டாக பிரியாணி வாங்கினது ஒரு மணி. இப்போ நம்ம சாப்பிட போகிறது மணி எத்தனை மணி இருக்கேன்? அஞ்சரை மணி இருக்குமா? அஞ்சரை மணி ஆகுது நண்பர்களே. அஞ்சரை மணி ஆறு மணி ஆச்சு.
மணி ஆறு மாமா.
இன்ன வரைக்கும் சூட்டு போச்சு நண்பர்களே. அது பொறுத்துக்க நம்மளுக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லை. அதனால் இப்போ தான் மாசு மாதிரி மாப்பிள்ளை வந்தாப்புல ஒரு அருமையான பிரியாணி தான் நண்பர்களே பார்க்க போகிறோம். என்ன இருக்கட்டும், அப்புறம் எடுத்துக்கிடுவோம்.
எந்த கடை பிரியாணி மாமா?
ஆ, கார்னிவல்
கார்னிவல். கார்னிவல்
அப்படின்னா எங்கள் தலைவரத்துக்கு தானே.
தெரியல எனக்கு. கடையை பார்த்துருக்கீங்க, ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியல.
என்னடா சொல்கிற?
கடையை பார்த்துருக்கேன், ஆனால் எந்த ஏரியான்னு தெரியல.
என்னடா ஒட்டு போட்டிருக்காங்க? ஐயோ அப்பா.
பீஸை மட்டும் எடுத்து தின்ட்டேங்க போலயே.
ஏய் தொடவே இல்லைடா, அங்கே வர சத்தியமாக தொடடா.
காணா பீஸே இல்லையா மாமா?
பீஸே இரு பார்ப்போம்.
மட்டனா?
ஏய் சிக்கனுப்பா அங்கே வருப்பா, தரமான பிரியாணிப்பா.
உடச்சு விடுங்க.
உடச்சி விடுவா.
ஆமாம், பீஸை தூக்கி காமிச்சிருங்க சப்ஸ்கிரைபருக்கு.
சப்ஸ்கிரைப் பார்த்துங்க லெக் பீஸா. இப்போ இந்த பிரியாணியை மாப்பிள்ளை நீங்கள்
அது என்ன மாமா, அங்கிட்டு தட்டில் என்னமோ வெள்ளையா இருக்கு.
நீங்கள் சாப்பிட்றீங்களா?
தட்டில் என்னமோ வெள்ளையா இருக்கு, கலர் கலரா.
இது வந்து எக்ஸ்ட்ரா பிட்டிங் சாப்பாடு இது. மாப்பிள்ளை நீங்கள் சாப்பிட்றீங்களா?
நீங்கள் சாப்பிட்டு வைங்க.
அப்போ சாப்பிட்டு வைக்க நான் இச்சேறேன். நான் மாமா கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
சரிங்க மாமா.
ஆளுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஓகேவா?
ஆ ஆ ஓகே மாமா.
கேமராமேன் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடாது நம்மளால. மாப்பிள்ளை உனக்கு பீஸை பூரா வச்சுரு, மாமா எலும்பு மட்டும் எடுத்துக்கிறேன்.
சரி மாமா.
ஓகேவா?
ம் ம்
உனக்கு இது பூரா இருக்கு மாப்பிள்ள.
சரி மாமா, வச்சிருங்க ஓரத்தில்.
ஓகே, நான் சாப்பிட மாட்டேன், கை வைக்க மாட்டேன்.
அதில் கை அதில் கை வச்சிடாதீங்க.
கை வைக்க அவசரப்படாதீங்க, தேவையில்லாம பேசுறேன். கை வைக்க மாட்டேங்க. ஆமாம் மாப்பிள்ள, திரும்ப நல்லா ஆச்சு. தால்சா கட்டிருக்குமோ
அதில் அல்வா வைப்பாங்களே மாமா அந்த கடையில்
தெரியல.
இருக்கான்னு பாருங்க. இன்னொரு கவரில்
இல்லை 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 இல்லை.
முட்டைக்கோசா
ஏய் வெங்காயமியா?
எங்கே எட்டத்துலேருந்து தெரிய மாட்டேங்குது ஒன்று.
ஆ தாளிச்செல்லாம் கடலை. இதெல்லாம் பத்திரமா எடுத்து போடணும் மாப்பிள்ள. அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் வைவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன சொல்கிறீங்க? சாப்பிட ஆரம்பிச்சிருமா?
ஆ ஆரம்பிங்க.
ஓகே நம்மளே மக்கள் எதிர்பார்க்குறாங்களா?
ஆவலுடன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க மக்கள். ஆமாம்,
மட்டன் பீஸ் வந்துச்சு உள்ளே. இங்கே வருங்க. அதான் யோகமுங்க.
அது மட்டன் இல்லை மாமா, காலிஃப்ளவர்னு நினைக்கிறேன்.
யோகம் மட்டன் தான் இருந்தா மட்டனுங்க, சத்தியமாங்க.
எப்படி அவன் ஒருத்தா?
அடாடா, அமேசா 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 அமேசா.
அமேசானா?
ம்,
என்ன நம்ம அமேசான் ஃப்ளிப்கார்ட்னு இருக்கு.
நல்லா இருக்கும். அமேசான் சொல்லுவாங்களே, அமேசான் இருக்குண்டு.
ஆமாம், சூப்பர்ன்ட்டு வேலையை முடிங்க. எதுக்கு அமேசான்ட்டுக்கிட்டு?
சூப்பருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
எலும்பு எடுத்து கடிங்க. ஏற்று விடுங்க, இருங்க பக்கத்தில். ஏன் சுத்து?
ஸோ இதுக்கு தான் கேமரா மேன் வேணும்ன்றது. எப்படி குனிஞ்சு எடுக்கிறேன் பாருங்க நண்பர்களே.
ம், சுலுவாகவே சாப்பிடுங்க. எதுக்கு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றீங்க?
பசிக்கலையா?
பசி ஓவரா?
நம்ம சூட்டு போட நேரம் போகுது.
நான் மதியமே புரோட்டா சாப்பிட்டீங்க, மறுபடியும் சாயந்தரம் ஒரு சாப்பாடா?
போட்டா சாப்பிட
கடை பக்கம் நின்ற மாதிரி இருந்துச்சு ஆளு.
இன்னும் போனேன் சாப்பிட.
சுல்தான் பக்கம் நின்ற மாதிரி இருந்துச்சு ஐயர்மங்களால.
எப்போ பார்த்தா
அங்கிட்டு தானே வந்தேன்.
அப்படியா? அப்புறம் ஏன் அங்கனே பேசலை? இது வந்து ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் சார் இருக்காரம்மா, வட ப்ரொடியூசரா
ஆமாம்,
சாருக்கு சமைச்ச சாப்பாடு.
சரி சரி.
ஏன்னா எப்படியும் பிரியாணி பத்தாது.
ம், உங்கள் உசிலம்பட்டியில்
ம்
என் ஃப்ரெண்டு தேனிக்காரனை வீடியோ எடுக்க விட்டதுக்கு உங்களை தவிர மற்ற எல்லாரையும் எடுத்து வச்சுருந்தியா?
ம் உண்மைங்க, கொடூரம் பண்ணிட்டாங்க.
நான் நாளைக்கு என்ன பிளானு?
நாளைக்கு சூட்டுங்க.
சூட்டு கன்ஃபார்மா?
உண்மைமா. ஏன் அப்படி கேட்குறீங்க?
விடுங்க, கடிச்சிடுங்க.
எங்கிட்டு கடிக்கிறது? இது என்ன? இது ஒன்றும் சாம்பாரும் இல்லை. ஒரு கத்திரிக்காய் மட்டும் எடுத்துக்கிறேன் மாமா. ஒரு கத்திரி, ஏய் கத்திரிக்காய் இந்தா
கத்திரிக்காய் எலும்புமா தெரியுது. ஆமாம், வெங்காயத்தை எடுத்து தின்னுங்க. மோர் வெங்காயத்தை கெட்டிருக்கானான்னு தெரில.
இங்கே பார்த்துறேன். இல்லை இல்லை கடலை. நம்ம நம்ம டைரக்ட் ப்ரொடியூசருக்கு சமைச்ச சாப்பாடு தான் இது.
சரி சரி.
நல்லா என்னது முள்ளங்கி, அப்படி உப்பு இல்லாமல், உப்பு காரம் கம்மியாக.
முள்ளங்கி முள்ளங்கி ரசமா?
அப்படின்னு வெண்டைக்காய், பீட்ரூட் என்னது
ம் பீட்ரூட் பொரியல்
குவாலிட்டி நல்லா, கேமரா குவாலிட்டி நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது.
ம் அண்ணே வாண்ணே. நம்மள அருமையான சாப்பாடு நம்மளே.
நைட்டு சாப்பாடு முடிஞ்சா?
ஆமாம், அவ்வளோதான்.
நைட்டு அங்கே சுல்தான் பக்கம் போவீங்களா?
சுட்டானா ஒன்றும் ஆச்சரியப்படுறது ஒன்றும் இல்லை. தக்காளி மூடு போட்டுருக்காங்க.
சாப்பாடு எப்படி மாமா இருக்கு? வீட்டு சாப்பாடு
வீட்டு சாப்பாடு வீட்டு சாப்பாடு தான். உங்களுக்கு உப்பு காரம் புளிப்பு இல்லை,
நல்ல வீட்டு சாப்பாடா?
பத்திய சாப்பாடு மாதிரி இருக்குது.
ம்
ஒரு பிரியாணி பத்தாது.
ஆமாம்,
நீ வந்துட்டீங்க. பகிர்ந்து தின்றால் பசியாரு.
அவ்வளோதான். பானிபூரி வாங்கி தரேன் உங்களுக்கு.
ம் வேணாம் வேணாம்.
பானிபூரி வாங்கி தரேன்.
நைட்டு போய் இப்போ நைட்டு ஒரு பத்து இட்லி ஆட்டிக்கிறோம்.
பானிபூரி வாங்கி தரலான்னு பார்த்தேன் உங்களுக்கு.
வாங்க, எங்கே சாப்பிடுவோம்?
சாப்பிட்டீங்க நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்க பானிபூரியை?
நானும் சாப்பிடுவேன்.
தக்காளி அடி சாப்பிடுவாம்மா, உடம்புக்கு நல்லது.
என்னதான் நம்ம சாப்பிட்டாலும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கையை நக்கிற ஸ்டைல் இருக்குது, நக்கிற ருசி இருக்கே, வேறு எங்கேயுமே இருக்காது. நல்லா இருக்கு நம்மள.
கையை கழுவிட்டீங்களா?
ஆ கையை கழுவியா சொல்லலாம்.
கையை கழுவியாச்சா?
ஆஹா, நல்ல வேலையாக போச்சு. மைக்கில் விட தெரிஞ்சு நல்ல வேலையாக போச்சு.
அது ஒன்றும் வாட்டர் குரூப்பு.
ஓகே நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுடைய விட வருது Madurai Meesai Mani மாஸ் மாதிரி. நன்றி, வணக்கம், பாய் பாய் நம்மளே.